திவானையா, பெரிய துறைக்கு காக்கா பிடிச்சா தான் பிடிக்கும், சின்ன துறைக்கு காலை பிடிச்சா தான் பிடிக்கும். நீங்க எதை பிடிக்கணும்னு சொல்லுங்க.
பேசாம நீ கரண்டி எப்படி?
புதுசா ஏதாவது சொல்லுங்க, இது பழசு.
பழசுதான் உனக்கு ஒத்து வரும்.
சித்தப்பா சித்தப்பா, காலையில உங்க கூட யாரோ ஒரு பொண்ணு வந்துச்சாமே.
Hi darling. எஸ்.
அவ ரொம்ப கெட்டவளாமே.
யார் சொன்னா?
அம்மாவும் அப்பாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம், உங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நல்லதே கண்ணுக்கு படாதே.
அப்ப நான் போய் அவங்கள பாக்கட்டுமா?
சரி, நீ போய் சீக்கிரம் பாரு, போ. வாடா பஞ்சவர்ணம். என்ன?
வனஜா கிரிஜா, கிரிஜா வனஜா, ஊர்வசி ரம்ப, ரம்ப ஊர்வசி, எது வேண்டும் சொல் மனமே. நீங்க ரொம்ப அவசரப்படுறீங்க. ஒண்ணு இன்னைக்கு, இன்னொன்னு நாளைக்கு.
ஆ
அட்வான்ஸ் அது சரி, அட்வான்ஸ் உங்ககிட்ட இருந்தானே எங்கிட்ட இருந்தானே, நம்ம ரெண்டு பேருமே என்னைக்குமே நான் உங்க பாதி. பத்துவா?
ஏம்மா ஒரு மாதிரியா இருக்கிறீங்க?
பொன்னையா, உங்க ஐயாவோட நடவடிக்கைகளை பார்க்கும்போது.
அம்மா, சின்னதுரை கெட்டு போயிட்டார ஒழிய கெட்டவர் இல்லை. ஏம்மா யோசிக்கிறீங்க?
இல்ல பொன்னையா, நான் இந்த வேலையில நீடிச்சிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
அப்படி சொல்லாதீங்க. நீங்க இங்க வந்த பிறகுதான் நான் கொஞ்சம் தைரியமா இருக்கிறேன். அம்மா, பெண்ணால ஒரு மனுஷனை கெட்டவனாக்கவும் முடியும், நல்லவனாக்கவும் முடியும். உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் போயிடாதீங்க. கண்டிப்பா நீங்க இங்கதான் இருக்கணும்.
முத்தமா, முத்தமா, சக்கரை தப்பா கொஞ்சம் உப்பு.
மன்னிச்சுக்கய்யா, தெரியாம டப்பாவை மாத்திட்டேன்.
முத்தம்மா, நீ எதை தொட்டா எனக்கு சக்கரை மாதிரியே தெரியுது.
அதற்கிட்ட குக்கு, நேத்து நீ பண்ணி கொடுத்த கொழுக்கட்டையை சாப்பிட்டுட்டு மகாராணி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்கய்யா.
இந்த மகாராணி என்ன, விக்டோரியா மகாராணியை நான் சுட்ட இடியாப்பத்தையும் கூர்மாவை தின்னுபுட்டு குத்துனாங்க பாரு.
என்னது ரொம்ப நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கா?
கொடுங்க.
உன் கைய கீழே போடு, என் கையாலதான் குத்துவேன். நேரம்
வேண்டாம்.
அட பாவி, பக்கிரி, நீ உருப்பிடுவியா?
ஐயோ, வந்துட்டானே.
நான் வரலன்னா இப்ப என்ன ஆயிருக்கும்?
நான் கொலையா நடக்கும்?
எக்கு தப்பா ஏதாவது நடந்து போயிருந்தா
எக்கு தப்பா என்னடா நடக்கும்? நான் மேடல தானடா குத்திக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன குத்துற வயசா உனக்கு மெடல நீயா கடையில வாங்கி போட்டுக்கிற, அதுக்கப்புறம் நீ இஷ்டத்துக்கு பண்ணா ஒண்ணு இல்ல. உன்னை சின்ன முதலாளி இந்த கஜகஜா பிரியாணி பண்ண சொல்லியிருக்காரு.
என் சர்வீஸ்ல எத்தனையோ பிரியாணி பண்ணி இருக்கிறேன். கஜ கஜா பிரியாணி நான் என்னடா பண்றது?
ஒண்ணு இல்லையா, ஆட்டோட தொடை ஆடாதோட இலை ரெண்டையும் சேர்த்து தோசைக்கல்ல மேல போட்டு முக்கியமா அது கீழே அடுப்பை எரிய விடணும். நல்ல கல்லு காஞ்சதுக்கு அப்புறம் அது மேல இது ரெண்டையும் போட்டு சும்மா டொங்கு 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 டொங்குன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கணும்.
முத்தம்மா, இந்த பையன் அயோக்கிய பையன் அனாவசியமா பேசிட்டு இருக்காத. சப்பாத்தி சூடு, நான் அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன்.
என்ன அஞ்சு நிமிஷம் என்ன அவதி? போ, போயிட்டு நிதானமா வா. போ. முத்தம்மா, நீ என்னன்ற?
நான் கிடந்து அடுப்புல வேகிறேன்.
நீ அடுப்புல கிடந்து வேகுற, நான் உன்னை நினைச்சே சாகுறேன். ஐயோ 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 ஐயோ, இங்க பாத்தியா, ரெண்டு கண்ணு, ஒரு மூக்கு, ஒரு வாயி, ஒரே புடவை, செக்கச்சவேன்னு தக்காளி பழமா இருக்கிறியே. இந்த பாரு, நீ என்ன நம்புற, உனக்கு வாழ்க்கை உண்டு. நீ பல்லு துலக்கிறதுக்கு முன்னால நல்ல காப்பி தர்ற, பல்ல துலக்கிறதுக்கு அப்புறம் நல்ல பலகாரம், மதிய உணவு, மகாராணி மாதிரி தூக்கம். தூக்கத்துல நான் வந்து ஜெக ஜெக.
ஏண்டா என்ன கஜ கஜா பிரியாணின்னு வெளியில அனுப்பிச்சிட்டு நீ ஜெகஜகா பண்றியா இங்க?
இந்த அறிவட்டம் உண்டோ பாரு, நீ ஆம்பளையா, அதனாலதான் கஜகஜான்னு சொன்ன. இது பொம்பளை, அதனாலதான் ஜெக ஜெகா. ஆமா, என்னையா ஆச்சு? ஆடாதோட இலை.
பழையபடி பழையபடி அங்கேயே கட்டிப்பிடி.
உன்னை கட்டி பிடிச்சா மெடலெல்லாம் குத்தியா?
ஆடாதோட இலைய அதை தேடி தேடி என் ஆடாத தொடை ஆடி போச்சுடா பாவி. முத்தம்மா,
ஆடி போன வயசுல உனக்கு என்னையா முத்தமா? உன் நல்ல காலம் வேண்டிக்கு கடவுளை.
என்ன என்ன ஐயா,
சின்னவர் இப்பதான் போன் பண்ணாரு. அவருக்கு அந்த பிரியாணி எல்லாம் வேணாமா, இப்ப என்னமோ கசகசா தோசை வேணுமா?
இல்ல அந்த அந்த கதையெல்லாம் என்கிட்ட விடாத.
நான் திருப்பி
உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சு போச்சு. மரியாதை அந்த வீட்டை விட்டு வெளியில போல பெரிய துறையிட சொல்லி உன் எலும்ப என்ன சொல்லுவேன். பெரிய துறை என்ன சொல்றான்?
நான் போறேன், நான் அப்புறம் வரேன்.
அப்புறமா முத்தம்மா, நான் போன பிற்பாடு அந்த பையன் ஏதாவது உனக்கு மெடல் குத்துனானா?
நான் ஒன்னும் பொட்லர் பக்கிரி இல்ல, நினைச்சவெல்லாம் மெடல் குத்துறது.
முத்தம்மா, எப்ப பார்த்தாலும் என்ன எடுத்தறிஞ்சு எடுத்தறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்க. உன் பேர்ல எவ்வளவு ஆசை வச்சிருக்க தெரியுமா?
ஆமா, நான் இந்த வீட்டுக்கு வந்து ரெண்டு வருஷமாச்சு. என்னைக்காவது வாய்க்கு ருசி எனக்கு சாப்பிட கொடுத்துருக்கியா?
ஐயோ, இன்னைக்கு தானே நீ வாயை விட்டு கேட்டிருக்கிற. இந்த பாரு, இது வரைக்கும் ஜமீன்தார் சாப்பிட்ட மிச்சத்தை தான் நமக்கு. இனிமே நம்ம சாப்பிட்ட மிச்சம் தான் ஜமீன்தார். ராத்திரி ஒன்பது மணிக்கு தோட்டத்துக்கு வரையும்
ஒன்பது மணிக்கு தோட்டத்துக்கா? இருட்டெல்லாம் இருக்கும்.
இருக்குதா? அதனால என்ன இருக்கட்டும், இருட்டுதான் சாப்பிட்டு பார்க்கணும்.
என்னடா சின்னசாமி, ஒரு கூட்டத்தையே கூட்டிட்டு வந்திருக்க, என்ன விஷயம்?
ஒண்ணு இல்லைங்க துரை, எங்களுக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து நம்ம பண்ணையில தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதுக்கு என்னடா
துரை, பக்கத்து கிராமத்துல தலைக்கு நாலு ரூபாய் கூலி கொடுக்கறாங்க. நாங்க அந்த அளவுக்கு கேட்கல. இப்ப குடுக்கற ரெண்டு ரூபாயோட ஒரு ஒரு ரூபாய் சேர்த்து கொடுத்தா போதும், எங்க குடும்பம் எல்லாம் பட்னி இல்லாம சாப்பிடுவோம்.
உழுகிற நிலம் எங்களுக்கு சொந்தம், அதுல விதைக்கிற விதையும் எங்களுக்கு சொந்தம். நீங்க செய்யற வேலைக்கு இப்ப கொடுக்கறதே தண்ட காசுடா.
அப்படி சொல்லாதீங்க துரை. நீங்களும் ஒரு நாளைக்கு கலப்பையை பிடிச்சி உச்சி வரையில உழுது பாத்தீங்கன்னா அப்ப தெரியும் எங்க கஷ்டம்.